ஜியோ ஃபிசிக்கல் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் டெக்னிக்கலாக. அந்த இடங்களில் வந்து நம்ம வந்து நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி அந்த இடங்கள்ல கீழே கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் என்ன மாதிரி இருக்குது, வாட்டர் சோர்ஸ் என்ன டெப்த்தில் இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, அந்த இடத்துல போர் போட்டால் எவ்வளோ தண்ணீர் வந்து கிடைக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஸ்டடி பண்ணுவோம். இது வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. கரண்ட் மூலிமா செக் பண்ணுற மெத்தட்ஸ் இருக்குது, வைப்ரேஷன் மூலிமா பண்ணக்கூடிய மெத்தட்ஸ் இருக்குது, மேக்னெட்டிக் பல்ஸ் மூலிமா செக் பண்ணக்கூடிய மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஜியோஃபிசிக்கல் மெத்தட்ஸ் மூலம் அந்த ஏரியாவோட இதை வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். இது ஒன்று. இன்னொன்று என்ன முக்கியமாக பண்ணணும் அப்படின்னா, அந்த பர்டிகுலர் வில்லேஜில் வந்து கீழே பாறை அமைப்புகள் வந்து என்ன மாதிரி இருக்குது, எல்லாமே கடின பாறையாக இருக்குதா, இல்லை எல்லாமே லூஸான பாறையாக இருக்கா, இல்லை மணலாகவே இருக்குதா. எதுக்காக அப்படின்னா அங்கே கீழே என்ன விதமான பாறைகள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அங்கே வந்து வாட்டர் பொட்டன்ஷியல் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கரூருக்கு மேற்கு எடுத்தீங்க அப்படின்னா பரமத்தி, தென்னிலை இந்த மாதிரி ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் ராக் ஃபார்மேஷன், சார்னகேட்டுன்னு சொல்லுவோம். அங்கே வந்து வாட்டர் பெர்குலேஷனே உங்களுக்கு வந்து இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் போர் போட்டிங்கனாலும் தண்ணி கிடைக்காது. ஸோ அப்போ வந்து அந்த இதே நீங்கள் அரியலூர், திருச்சி இதுக்கெல்லாம் கிளம்பினா அங்கே வந்து செடிமெண்ட்ரி ஃபார்மேஷன் சொல்லுவோம். பாறை வந்து அடுக்கடுக்காக இருக்கும், செடிமெண்ட்ஸ்னால ஃபார்ம் ஆகிருக்கும், மணல் பாங்கான ஏரியாவாக இருக்கும். அங்கே வந்து தண்ணி நிறைய இன்ஃபில்ட்ரேட் ஆகிருக்கும், தண்ணி மேலே மேலேயே வந்து கிடைக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு வில்லேஜுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன விதமான பாறைகள் இருக்குதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம் டெக்னிக்கலாக. ஸோ அடுத்தது தான் வந்து இந்த ஜியோஃபிசிக்கல் பண்ணுறோம், அந்த இடத்துலோட பாறை அமைப்புகள் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்டடீஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அந்த இடத்துல மழை பெய்யுது, அந்த வருஷத்துக்கு அங்கோடைய மழைப்பொழிவு எவ்வளோ இருக்குது, ஐநூறு மில்லிமீட்டர் பெய்யுதா, எழுநூறு மில்லிமீட்டர் பெய்யுதா, எவ்வளோ மழை பேஞ்சால் அந்த வில்லேஜுக்கு வந்து எவ்வளோ தண்ணி வந்து கிடைக்கிறதுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுவோம். இது வந்து மீட்டியராலஜிக்கல் டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிபார்ட்மெண்ட் வந்து வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு டேட்டா ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணிக்கிட்டே போவோம். ஃபைனலாக நம்ம இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் ஓவராலாக மிங்கிள் பண்ணி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த வில்லேஜுக்கு வந்து என்ன மாதிரியான கிரவுண்ட் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து பண்ணுனா வந்து நம்மளால் வாட்டரை வந்து ஸ்டோர் பண்ண முடியாது. பதினாறு பதினேழு மெத்தட்ஸ் இருக்குது. ஃபார்.